Times of India Samayam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று நடந்த மும்பை இந்தியன்ஸ் அப்புறம் குஜராத் டைட்டன்ஸ் இடையிலான போட்டியில் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையே நடந்து முடிஞ்சிருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த சர்ச்சைக்கு மெயின் காரணம் என்னன்னா ஹார்திக் பாண்டியாவோட கேப்டன்சி அப்படின்னு சொல்வதோட ஹார்திக் பாண்டியாவோட ஆணவம் தான் இந்த சர்ச்சையை வந்து இப்போ பெரிய அளவில் விவாத பொருளாக மாற வச்சிருக்கு. ஏன்னா மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கு ஹார்திக் பாண்டியாவை கேப்டனாக போடுறப்பவே ஒரு Rohit Sharma வந்து ஹார்திக் பாண்டியாவுக்கு வந்து வாழ்த்து சொல்லலை, சூரியகுமார் யாதவும் சொல்லலை, பும்ராவும் சொல்லலை. இதன் மூலம் வந்து Hardik Pandya கேப்டன்சி அவரை போட்டதுக்கு உங்களுக்கு பிடிக்கல, இந்த மூணு பேத்துக்கு பிடிக்கல அப்படிங்கிறது ஓரளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு தீர்மானமா தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் இதை வந்து வெளிக்காட்டாம Rohit Sharma பும்ரா வந்து இப்போ விளையாடிக்கிருக்காங்க. சூரியகுமார் யாதவ் வந்து இன்ஜுரினால ஒரு 2-3 போட்டியில் அவர் விளையாட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது சண்டை சச்சரவு இருக்குன்னு தெரிஞ்சதுனால முதல் போட்டியில வந்து குஜராத் டைட்டன்ஸுக்கு எதிராக Hardik Pandya வந்து கேப்டன்சி செய்யறப்போ ரோஹித் சர்மாவுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து விளையாடுவாரு அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சோம். ஆனா Hardik Pandya இன்னும் நான் ஆணவம் பிடித்தவன் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிற விதமா ரொம்ப மட்டமாவே நடந்துக்கிட்டாருன்னு தான் சொல்லலாம். ஏன்னா Rohit Sharma வந்து கொஞ்சம் ஃபிட்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதா, ஏன்னா அவர் வயசும் ஆயிடுச்சு, அவர் வந்து பாடி ஃபிட்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு தெரியும். அதனால தான் விராட் கோலி யாரோ கேப்டன்சி பண்ணாலும் Rohit Sharma வந்து அந்த 30 யார்டு சர்க்கிளில் நிற்க வைப்பாங்க. அதுக்காண்டி நம்ம Rohit Sharma வந்து குறைச்செல்லாம் சொல்ல முடியாது. 30 யார்டு சர்க்கிளில் Rohit Sharma வந்து ஒரு அபாரமான ஒரு ஃபீல்டர், அதனாலதான் அவர் அதுக்குள்ளே நிற்க வைப்பாங்க. ப்ளஸ் அந்த சின்ன அந்த ஃபிட்னஸ் ப்ராப்ளம் அப்படின்னால சரி இப்படி ரோஹித் சர்மாவுக்கு Hardik Pandya மரியாதை கொடுக்கலாட்டி பரவாயில்ல, சும்மா கண்டுக்காம இருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. ஆனா இந்த முதல் போட்டியில என்ன பண்ணிட்டாருன்னா Hardik Pandya Rohit Sharma வம்புக்கு பின்னாடி போய் நில்லு அப்படின்னாரு. காட்சி வந்து ஓவர் போட வந்தாரு. அப்போ வந்து தேர்ட் மேன் திசையில அந்த சைடு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு காட்சி கேட்டனால ஒருத்தர் வந்து பின்னாடி அனுப்புன்னு சொன்னார். அப்போ Rohit Sharma கை நீட்டி நீ தான் பின்னாடி போக. Rohit Sharma நானா நான் போகவா அப்படின்னு கேட்டாரு. அதுலேயே Rohit Sharma ரசிகர் வந்து உடஞ்சிட்டாங்க. ஆனா பின்னாடி போக சொல்லிட்டார், அந்த பிளேஸ்ல இருந்து நீ நேரா பின்னாடி போன்னு சொல்லிட்டு கடைசியில என்ன பண்ணிட்டாரு, இல்ல அதுக்கு நேரம் இல்ல இன்னும் தள்ளி போங்க, சரி இங்க தள்ளி போ, இல்ல இன்னும் கொஞ்சம் இங்கிட்ட தள்ளி போ அப்படின்னு. அதாவது ஒரு குறுகிய காலத்துல 2013ல இருந்து 2023க்குள்ள 5 கோப்பையை அடிச்சு கொடுத்த ஒரு கேப்டனை இங்க போய் நில்லு இங்க போய் நில்லு சிறுபுள்ளத்தனமா வந்து Hardik Pandya வந்து நேற்று பண்ணது உண்மையிலே மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்கள் வந்து கடுமையாக கோபமடைய செஞ்சிருக்கு. இந்த ரிப்ட் இந்த இது முடிஞ்ச இந்த சர்ச்சை முடிஞ்ச அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு Hardik Pandya வந்து Rohit Sharma வந்து பின்னாடி வந்து ஹக் பண்ணுவார், கட்டி பிடிப்பார். அப்போ வந்து Rohit Sharma அதை உதறி விட்டு என்னமோ கொஞ்சம் கோபத்தில் கையை நீட்டி நீட்டி இப்படி பேசுவார். ஏன்னா பேசித்தான் செய்வார். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் காயப்படுத்திட்டார். அதனால் Hardik Pandya என்னன்னா ரசிக்கிற சப்போர்ட்டை சம்பாதிக்கிறதுக்கு பதிலாக அவர் வந்து எனக்கு வாழ்த்து சொல்லலை அப்படிங்கிறத மறைமுகமாக Rohit Sharma வந்து இப்படி பழி வாங்குறாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு Rohit Sharma வந்து முதல் போட்டியில் Hardik Pandya காயப்படுத்திட்டார். இது வந்து உண்மையிலே ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம்தான் Rohit Sharma ரசிகரை பொறுத்த வரைக்கும், மும்பை இந்தியன்ஸ் ரசிகரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இத்தனை வருஷமாக மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கஷ்டப்பட்டு சிறப்பான கேப்டன்சி செஞ்சு 5 கோப்பையை வென்று கொடுத்த ஒரு கேப்டனை நேற்று வந்து Hardik Pandya சிறப்பாக ஹேண்டில் பண்ணார். Hardik Pandya வந்து ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, பாகுபலி படத்துல பல்வாள் தேவன் எப்படியோ அதே மாதிரி தான் Hardik Pandya. பாகுபலி எப்படியோ அதே போலதான் Rohit Sharma. பல்வாள் தேவன் அரசராக பதவியேற்றாலும் என்ன, பாகுபலி தளபதியாக பதவியேற்ற போதுதான் அரங்கம் அதிரும் அளவுக்கு வந்து ரசிகர்கள் வந்து கரகோஷம் எழுப்புனாங்க அந்த படத்துல. அதே மாதிரி தான் இப்போ நடந்துக்கிருக்கு. Rohit Sharma வந்து கேப்டன்சி இல்லைன்றாலும் அவர் வந்து மும்பை இந்தியன்ஸுக்கும் மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களின் கேப்டனாக வந்து Rohit Sharma இருக்கார். Hardik Pandya வந்து ஜஸ்ட் மும்பை இந்தியன்ஸுக்கு கேப்டன், அவ்வளோதான். இப்போ வரைக்கும் ஒரு ரோஹித் சர்மாவுக்கு தான் கூட்டம் அதிகமாக கூடுது. ஆனால் அது தெரியாமல் Hardik Pandya வந்து சிறுபிள்ளைத்தனமா அப்படின்னு தான் மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்கள் அந்த வேர்டெலாம் சொல்கிறாங்க. Rohit Sharma வந்து இப்படி அங்கே போ இங்கே போ சொல்கிறது, இந்த வேலையெல்லாம் அவர் பண்ணுறது வந்து உண்மையிலேயே ரொம்ப என்னது மனச்சங்கடமான ஒரு விஷயமா தான் இருக்குது. இன்னும் வரும் போட்டிகளையாவது இந்த தவறை திருத்தி கொண்டு Hardik Pandya கேப்டன்சி செஞ்சால் தான் மும்பை இந்தியன்ஸுக்கு வந்து ரசிகர்கள் வந்து அதிகமாவாங்க. இல்லைன்னா Hardik Pandya இப்படி தொடர்ந்து சீனியர் வீரரை வந்து அவமதிச்சா கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்து அப்படியே டவுனு தான் ஆகும். இதை வந்து அணி உரிமையாளர் அம்பானி, நீட்டா அம்பானி அவங்க தான் வந்து இதை வந்து பேசி தீர்ப்பாங்க அப்படின்ட்டு நம்ம நம்பலாம். Hardik Pandya வந்து இந்த ஆட்டிடியூட் எப்போ இருந்தே இருக்குது. அவர் வந்து யாருமே மதிக்க மாட்டார். நான் சொல்கிறது மட்டும் தான் எல்லாரும் செய்யணும் அப்படின்னு சொல்லுவார். பவுலர்ஸ்ட்டு போய் அடிக்கடி பேசுவார், இப்படி போடு அப்படி போடு இப்படி போடு. பவுலர்ஸ் ஒரு மைண்ட் செட்டோட போடுற விடுறது கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் இனி வந்து மும்பை இந்தியன்ஸில் வந்து தொடர்ந்தால் என்ன நடக்கும்னா, இப்போது நேற்று மேட்சில் கூட ஒன்று நடந்துச்சு அகமதாபாத்தில். என்னென்னா, Hardik Pandya ரசிகருக்கும் மும்பை இந்திய Rohit Sharma ரசிகர்களுக்கும் சண்டை வந்துச்சு. இந்த மாதிரி மறுபடியும் Hardik Pandya ரோஹித் சர்மாவை ஆமோதிக்கும் பட்சத்தில் அது ஸ்டேடியத்தில் பெரிய சண்டையாகி இந்த சண்டை வந்து ஐபிஎல் வந்து நிறுத்தும் அளவுக்கு கூட போகலாம். இதனால் இதையெல்லாம் மனதில் வச்சு Hardik Pandya வந்து செயல்படணும் அப்படிங்கிறதான் மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களின் ஒரு வேண்டுகோளாக இருக்குது. Hardik Pandya வந்து சொல்லணும் என்னென்னா, அவர் வந்து அடுத்து வருங்கால இந்திய அணி கேப்டனாக வந்து பார்க்கப்படுகிறார். அப்படி இருக்கையில் T20 world cup முடிச்ச பின்னாடி அவர் வந்து அந்த கேப்டன்சி ரேஸில் KL ராகுல், இவர் Hardik Pandya அவங்களாம் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும், ஐபிஎல்லே தன்னுடைய கேப்டன்சி வந்து ஒரு ப்ரூவ் பண்ணணும். அப்படி ப்ரூவ் பண்ண அவர் வந்து தவறி இந்த மாதிரி சீனியர் வீரர்களை வந்து மதிக்காமல் தன்னுடைய இஷ்டத்தில் நான் தான் கிங்கு, நான் தான் வைக்கிற சட்டம், யாரையும் மதிக்க மாட்டேன் அப்படின்னு இருந்தாருன்னா அவர் வந்து இந்திய அணி கேப்டன் பதவியிலேருந்தே அவரை வந்து தூக்குற ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு தெரியுது. அதனால் ஹார்திக் இன்னும் வரும் போட்டிகள் வந்து Hardik Pandya வந்து Rohit Sharma உட்பட சீனியர்கள் வந்து மதித்து நடந்தால் அவர் வந்து அவருடைய கிரிக்கெட் எதிர்காலத்துக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னு தான் ஆகாஷ் சோப்ரா போன்ற கிரிக்கெட் விமர்சகர்கள் வந்து கருதுறாங்க. நன்றி, வணக்கம்.